நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். புதுசாக ஒரு வில்லி வந்து என்டர் ஆகியிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம மாறன் வீட்டுக்குள்ளேயே வந்திருக்காங்க அவங்களோட குடும்பத்தை வந்து கெடுக்கிறதுக்காக. அது யார் என்ன ஏதுன்னு பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து நம்ம ராமச்சந்திரன் குடும்பத்தில் எல்லாருமே வந்து கோயிலுக்கு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. கோயிலுக்கு போன உடனே ராமச்சந்திரன் அவங்க குடும்பம் வந்து பெரிய வசதியானவங்க பெரியவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊரில் உள்ளவங்க எல்லாமே வந்து மரியாதையெல்லாம் அவங்களுக்கு செஞ்சு உள்ளே கூட்டு போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. உள்ளே கூட்டு போன உடனேயுமே வந்து அந்த கோயிலில் வந்து திருவிழானால சாமியை வந்து தெப்ப குளத்தில் வச்சு குளிப்பாட்டி அதை வந்து திருப்பி எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ச சடங்கு சம்பிரதாயம் இருக்குது போல். உடனே வந்து ஊர் பெரியவங்க சில பேர் சொல்கிறாங்க, ராமச்சந்திரா வாப்பா, நீ உன் பிள்ளை இருக்கால மாறன் ரெண்டு பேருமே வந்து சாமியை வந்து தூக்கிட்டு போங்க, நாலு பேர் சேர்ந்து தூக்கிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து இன்னொரு தரப்புலன்னு சொல்கிறாங்க, அதை எப்படி அதெல்லாம் தூக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்யா அவங்க அவங்களும் இந்த ஊருக்காரங்க தானே, அவங்க தூக்குறதுல என்ன தப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனேயும் ராமச்சந்திரன் வேணால் தூக்கலாம், ஆனால் அவங்க பையன் தூக்குறதுக்கு தகுதியே இல்லாதவன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அவனுக்கு என்ன தகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்காங்க அந்த இடத்துல எல்லாருமே. அதுக்கு வந்து சொல்கிறாங்க, அவன் வந்து நல்லவனாக இருந்தால் தூக்கலாம், ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கான், ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன் எல்லாம் சாமியை தொடவே கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஊர் மக்கள்லாம் சொல்கிறாங்க. ஏங்க அவன் மேலே தான் தப்பு இல்லை எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு அதான் வந்து கோர்ட்லேயே நிரூபணம் ஆயிடுச்சுல, அப்புறம் எதுக்கு அவன் மேலே தேவையில்லாம பழி போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லைப்பா ராமச்சந்திரா, இது அவன் மேலே தப்பு இல்லை, அது இருந்தாலும் சரிதான், ஆனால் அவன் வந்து ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கான்ல, அப்படி இருக்கும்போது வந்து சாமியை தொடுறது அவ்வளோ சரிப்பட்டு வராது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ராமச்சந்திரன் வந்து அந்த இடத்துல மாறனுக்காக அதிரடியாக ஒரு முடிவு எடுக்காங்க. அப்படியா, என் பிள்ளை வந்து இந்த சாமியை தொடக்கூடாதுன்னா நானும் தொடமாட்டேன், நீங்களே வந்து இந்த சடங்கு சம்பிரதாயத்தை நீங்களே செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள்லாம் சேர்ந்துட்டு சரி நம்மளே பண்ணிடுவோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த இடத்துல செய்கிறாங்க. இங்கிட்டு பார்த்தா வீராவுக்கு வந்து பயங்கரமான கோபம் வந்துடுது. எவ்வளோ தைரியம் இருந்தால் இவங்க வந்து மாறன் மேலே இப்படி பழி போட்டு சாமியை தொடக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ளேயே பயங்கரமான கோபத்தோடு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு தெப்பக்குளத்தில் போய் எல்லாருமே வந்து அந்த இடத்துல வந்து சாமியை வந்து அதை அந்த தெப்பக்குளத்தில் முக்கி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சாமி வந்து தவறி அந்த தெப்பக்குளத்துக்குள்ளேயே விழுந்துருச்சு. விழுந்த உடனேயுமே எல்லாத்துக்குமே பயங்கரமான ஷாக் ஆயிடுது. சாமி காணும், சாமி உள்ளே போயிடுச்சு உள்ளே போயிடுச்சு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் யாராவது இறங்கி டக்குன்னு தூக்குங்கப்பா சாமியை அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே இந்நேரம் அடியில் உள்ளே போயிருக்கோம், எவ்வளோ தூரம் போயிருக்குன்னு தெரில, உள்ளே போயிட்டு தூக்கிட்டு வர முடியுமா என்னன்னு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்களே வந்து பின்வாங்கிடுறாங்க. உடனே மாறன் வந்து யோசிக்கவே இல்லை, டக்குன்னு வந்து அந்த தெப்பக்குளத்துக்குள்ளே குதிச்சிடுறாரு. குதிச்சு உள்ளே போய் சாமியை வந்து வெளியில் தூக்கிட்டு வந்துடுறாரு. தூக்கிட்டு வந்தோடனே எல்லாருமே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ தான் வீரா வந்து அவங்களோட ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்துகிறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் என் புருஷனை வந்து நீங்கள் சாமியை தொடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க, அந்த சாமியே வந்து முடிவு பண்ணிருச்சு, என்னை யார் வந்து தொட்டு இந்த தெப்பக்குளத்தை வந்து தூக்கிட்டு கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியே முடிவு பண்ணதுனால தான் சாமி வந்து மாறனால தான் தூக்கிட்டு வரணும்னு சொல்லிட்டு எழுதியிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க.
எல்லாருமே அந்த இடத்துல வாயடிச்சு போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஏன் சாமி உள்ளே விழுந்தோடனே நீங்கள் யாராவது போய் தூக்க வேண்டியதானே, மொத ஆளாக பாஞ்சது என்னோடய புருஷன் தான், இன்றைக்கி நாளைக்கு வந்து தேவையில்லாமல் அவர் மேலே தப்பாக பழி போடாதீங்க அப்படின்னு சொன்னோடனேயும் அந்த இடத்துல வந்து நம்ம இவங்க மாறன் அதுக்கடுத்து ராமச்சந்திரனுக்கு வந்து பயங்கரமான சந்தோஷமாயிருது வீரா அப்படி பேசின உடனேயும். அடுத்து வந்து நம்ம மாறன் வந்து க சாமியை கொண்டு போய் கோயிலில் கொடுக்குற மாதிரி தான் சாவட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கே எல்லாமே பூஜையெல்லாம் முடிஞ்சிருது. பூஜை முடிஞ்சோடனே வெளியே பின்னாடி வந்து சாப்பாடெல்லாம் வச்சுருக்காங்க. எல்லாருமே சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் பார்த்துக்கிட்டோம்னா ஒரு பொண்ணு வராங்க. புதுசாக வந்து ஒரு வில்லி வந்து இன்ட்ரடியூஸ் ஆகிருக்காங்கன்னு சொன்னல, அந்த பொண்ணு வந்து வர்ற மாதிரி காட்டுறாங்க. வந்த உடனேயும் இந்த சாப்பாடை சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் கையிலேருந்து சாப்பாடை வந்து தட்டி விட்டுறாங்க. தட்டி விட்ட உடனேயுமே வந்து ஏம்மா சாப்பாடை தட்டி விடுற, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள பக்கத்தில் சாப்பிட்டவங்கெல்லாம் கேட்குறாங்க. சாப்பாட்டில் வந்து பல்லி விழுந்துருச்சுங்க, யாரும் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஏம்மா சும்மா ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்காதம்மா, பேசாமல் இருமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓ நீங்கள் நம்ப மாட்டீங்களா, இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன்கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக அவங்க வந்து அந்த சாப்பாடை லேசாக சாப்பிட்டுறாங்க. சாப்பிட்டோடனே பார்த்தா அவங்களுக்கு மயக்கம் கிறக்கம் எல்லாம் வர ஆரம்பிச்சிருது. மயங்கி கீழே விழுக போகிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தா ராமச்சந்திரன் வந்து போய் தாங்கி பிடிச்சிடுறாங்க. ஏமா ஏமா என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொன்னோடனே அந்த சாப்பாடை சாப்பிட்டதுல தான் இப்படிலாம் வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மயக்கத்திலே சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏமா நல்லது செஞ்சம்மா, நீ வந்து உன் உயிர் கூட பார்க்காம இத்தனை பேர் உயிர் வந்து நீ காப்பாற்றிருக்க, அம்மா நீ யாருமா அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் வந்து கேட்குறாங்க. நான் வந்து செந்தில் அவங்களோட பொண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் அது என் மச்சானாச்சே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் நான் வந்து உங்களுக்கு சொந்தக்காரங்க தான் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த பொண்ணு வந்து சொல்கிறாங்க. ஏம்மா நான் அவங்ககிட்ட ஒன்று கேட்பேன், அதை நீ தப்பாக நினைக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லுங்கள் நான் எதுனாலும் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பேசாமல் எங்கள் வீட்டில் வந்து எங்கள் கூட இருக்கிறியாமா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. உடனே அவர் அப்படி உடனே ஆனந்த கண்ணீர் வடிச்சுக்கிட்டு அவங்க வந்து சரி நான் அங்கேயே வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. உடனே ஒரு ஃப்ளாஷ்பேக் வந்து போட்டு காட்டுறாங்க. அதாவது இந்த பொண்ணு இருக்காங்களே, இவங்க அம்மா அப்பா வந்து அவங்க குடும்பத்தில் ஒரு ஆளை வந்து ராமச்சந்திரன் அவர் வந்து ஏதோ ஒரு பழி வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க. அவங்க குடும்பத்தில் வந்து ஒரு உயிர் வந்து போயிடுச்சு ஒரு ஆளை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்து இந்த பொண்ணை ஏற்பாடு பண்ணி ராமச்சந்திரன் குடும்பத்துக்கு அனுப்பி அங்கே உள்ள குடும்பத்தில் வந்து பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணுறதுக்கு தான் இவளை வந்து அனுப்புகிற மாதிரி காட்டுறாங்க. இவங்களும் வந்து வீரா வீட்டுக்குள்ளே வந்து ஒரு கை ஒரு கையில் வந்து ஒரு செம்பு வச்சுக்கிட்டு வில்லத்தனமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இனிமேல் இந்த வீட்டில் நிம்மதியே இருக்காது, நான் வந்துட்டேன்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து வில்லத்தனமாக யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.